வெள்ளத்துரை, ஏடிஎஸ்பி வெள்ளத்துரை ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்ன்ற ஒரு போஸ்டிங் கிடையாது.
என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்
ஒண்ணு, அது ஒரு அடையாளமா அவரை சொல்லிட்டாங்க.
இல்ல, அது வந்து ஒரு அடையாளமா அவர் பார்க்கப்படுகிறது.
சிறப்பு அதிகாரிகளா கொண்டு வந்து நியமிக்கப்பட்ட அதிகாரம் மிக்க ஒரு நபரை வெள்ளத்துரைய ஏன் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்க குற்ற ஆவண காப்பகத்திற்கு கூடுதல் ஏடிஎஸ்பி எதுக்கு போடணும்? வடப்பை குணா பல ஆயிரம் கோடி மதிப்பு சொத்து மதிப்பு உள்ள நபர். ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரு இரும்பு கடைக்காரர்கிட்ட மிரட்டி 10,000 புடுங்கின கேஸ்ல குணாவை அரெஸ்ட் பண்றாங்க. குணா ஒரு நாளைக்கு வெளியே வந்தாவே 1 லட்ச ரூபாய் செலவு பண்ணக்கூடிய, கூட 100 பேர் கூட வரவங்க, 4 வாகனங்கள்ல வரக்கூடிய நபர். A+1, A+ல டாப் A+, அதுதான். அப்ப வந்து ஒரு 15 லிஸ்ட் எடுக்கிறாங்க. அந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா வீரமணி, அதுக்கப்புறம் மாலைக்கண் செல்வம், அப்புறம் கேட் ராஜேந்திரன். இவர் வந்த உடனே டப்பு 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 அந்த குள்ள விஸ்வா, ஸ்ரீபெரும்புதூர் அந்த என்கவுண்டர், இந்த பக்கம் ஸ்ரீபெரும்புதூர்ல நடக்கிறது, செங்கல்பட்டு சூனாம்பேட்டில் நடக்கிறது, மகாபலிபுரம் நடக்குது. ஒரு அசுர வேகத்துல நம்மளுக்கு தான் தெரியுமே, காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர், செங்கல்பட்டு, சிங்கப்பெருமாள் கோயில்லாம் அசுர ஒரகடம்லாம் அசுர வேகத்துல ஸ்கிராப் வந்து கோடிக்கணக்கா வளர ஆரம்பிச்சிச்சு. ஐயோ இவர் வந்துட்டாரு, இவர் வந்துட்டாரு, வந்துட்டாருன்ட்டு கொஞ்சம் ரவுடிகள்லாம் கொஞ்சம் ஒடுங்க ஆரம்பிச்சிடறாங்க. வீரமணி என்கவுண்டர் பண்றாங்க. ஏன்டா அவனோட இடத்துக்கே போயிட்டாங்க, அவன் இடத்துக்கே போயிட்டாங்க. அப்ப எல்லாம் பிளான் பண்ணிட்டாங்க, வீரமணியை அங்க வர வைக்கிறாங்க. வந்து கரெக்டா அந்த இடத்துல வரும்போது என்கவுண்டர் பண்றாங்க.
தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய லெவலில் அது பேசப்பட்டது அந்த செய்தி.
ட்ரிகர் அழுத்தும் போது அது வெடிக்கல அப்படின்னு இருந்துச்சுன்னா வெள்ளத்துரை செத்துருப்பார். இந்த நேரம் வெள்ளத்துரை இன்னும் இப்ப சர்வீஸ்ல இல்ல, அவருக்கு எப்பயும் மாலை போட்டிருப்பாங்க. இவரே துப்பாக்கியை எடுத்து ஏம் பண்ணி சுட்டாரா? அப்போ எஸ்பி கிட்டேயே வந்து இன்னொரு டிஎஸ்பி சொல்றாரு, சார் உங்க டீம் ஸ்பெஷல் டீம் தான் பணம் வாங்கிட்டு இருக்கு சார்ன்றாரு. இவங்களுக்குள்ள ஏன் சொல்றேன், நீங்க போட்ட ஸ்பெஷல் டீம் தான் பணம் வாங்குது. அப்ப அந்த ஸ்பெஷல் டீம் யாரு தலைமையில இருக்கு? இவர் தலைமையில இருக்கு. மொத்த காவல்துறையோட ஸ்டேட்டஸுமே வெள்ளத்துரை தான். தர்மம் கெட்டு போச்சு, தர்மம் செத்து போச்சு அப்படின்னாங்க. அதாவது இந்த எந்த இடத்துலயுமே வந்து நான் வெள்ளத்துரை நல்லவர்னு சொல்லல, நீங்க அதை புரிஞ்சுக்கணும்.
இன்றைய சிறப்பு நேர்காணல் நாம் சந்திக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் விமலேஸ்வரன் தான். வணக்கம் சார்.
வணக்கம் முதல்.
என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் வெள்ளத்துரை வந்துட்டு ரிட்டையர்ட் ஆனதுக்கு முதல் நாள் சஸ்பெண்ட் பண்றாரு. என்ன காரணம் சார்?
நிச்சயமா அதை நானே வந்து ஒரு நேர்காணல்ல இந்த விஷயத்தை தெளிவா மக்களுக்கு தெரிவிக்கணும்னு. நீங்க சொன்ன மாதிரி வெள்ளத்துரை, ஏடிஎஸ்பி வெள்ளத்துரை அப்படியா இருந்தவர் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்ன்ற ஒரு போஸ்டிங் கிடையாது.
என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் வெள்ளத்துரை
ஒண்ணு, அது ஒரு அடையாளமா அவரை சொல்லிட்டாங்க.
இல்ல, அது வந்து ஒரு அடையாளமா அவர் பார்க்கப்படுகிறது.
யாரு வெள்ளத்துரை அப்படின்றத ஒரு சின்னதா ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பப்ளிக்கு தெரியாதுல்ல. அதாவது நெல்லை மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டவர், வல்லநாடு அவருடைய சொந்த ஊர். அது வந்து இப்போ தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் மாவட்டமா இருக்கு, அப்போ நெல்லை மாவட்டமா இருந்துச்சு. அவருடைய தந்தை வந்து ஏர்ஃபோர்ஸ்ல ஒரு பைலட்டா இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். அதுக்கு பிறகு ஆர்பிஎஃப்ல, ஆமா ஆர்பிஎஃப், அதாவது மிடில் கிளாஸ் தான் வச்சுங்க, மிடில் கிளாஸ் ஒரு அரசு ஆர்பிஎஃப்ல சேர்ந்து அவர் அதுலேயே ஒரு ஒரு நல்ல நிலைக்கு வந்து அவர் ஓய்வு பெற்றவர் தான்.
வசதியான குடும்பம் தான்.
அவரு அங்க சென்னைக்கு வரும்போது இவர் சென்னையில 1974லயே வந்து ராயபுரத்துல இருக்க சென்ட் பேட்ரிக் ஸ்கூல்ல தான் வந்து அவர் படிச்சது. 6th 7th வரைக்கும் 74லாம் அங்கே படிக்கிறார். அப்புறம் அவங்க அப்பாவுக்கு இங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் வந்தோன்னா திருச்சி ஜோசப் கல்லூரி போறார். இப்படியே இருந்துட்டு அவர் வந்து இதுல என்னன்னு கேட்டா சிறப்பு ஒரு விஷயம் என்னன்னா, 2 MA பட்டம் பெற்றிருக்காரு வெள்ளத்துரை. அது பாராட்டக்கூடிய விஷயம். ஒரு முனைவர் பட்டம் பெற்றிருக்காரு திருச்சி ஜோசப் கல்லூரியில, பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில ஒரு MA பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தமிழ்ல இது பண்ணியிருக்காரு. இப்படியே இருந்துட்டு ஒரு தனியார் கல்லூரியில வந்து பேராசிரியரா வேலைக்கு சேர்றாரு. அந்த நிர்வாகத்துக்கும் அவருக்கும் ஒத்து போகல. ஒத்து போகாத போது அவர் வந்து அந்த வேலையை விட்டு வெளியே வர்றாரு. வெளியே வந்துட்டு 94லயே எஸ்ஐக்கு எக்ஸாம் எழுதுறாரு. காவல்துறை, தமிழக காவல்துறையில உதவி ஆய்வாளருக்கு எக்ஸாம் எழுதுறாரு. அந்த எக்ஸாம்ல வந்து அவருக்கு அப்படியே லேட் ஆகுது, கிடைக்கல. 97ல கிடைக்குது. 97ல கிடைக்குது. 97ல கிடைச்சோன்னா அவர் எங்க பண்றாங்கன்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் அவர் வந்து ட்ரைனிங் எஸ்ஐயா வந்து அசோக் நகர் காவல் நிலையத்துல போடுறாங்க. 97 பேட்ச் அசோக் நகர் காவல் நிலையத்துல இருந்து இவரை வந்து 98ல வந்து அப்படியே திருச்சி மாவட்டம் பாலக்கரை காவல் நிலையத்துல, அது வந்து அது காவல்துறையில எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டா, ட்ரைனிங் எஸ்ஐ முடிஞ்சு அதுக்கு அடுத்து எஸ்ஐயா அங்க போயிட்டு அங்க போய் ஜாயின் பண்றாங்க. அந்த இடத்துல வந்து பாலக்கரை காவல் நிலையத்துல போடுறாங்க எஸ்ஐயா. அப்போ திருச்சி கமிஷனரா வந்து திருப்பாதி இருக்காரு, ஓய்வு பெற்ற முன்னாள் டிஜிபி அவரு.
ஆமா டிஜி.
அவரு அவரு அவர் அங்க கமிஷனரா இருக்கும்போது இவர் அங்க இருக்காரு. அங்க ஒரு பெரிய அக்யூஸ்ட், அவருடைய வழக்கை சேர்ந்த வகேராவை சேர்ந்த ஒருத்தர் ஜான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கைது பண்ணி அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்க போயிட்டு இருக்காங்க. போகும்போது அந்த இடத்துல டயரு, அந்த வண்டியோட டயர் வந்து பஞ்சர் ஆயிடுது. இவங்க வாகனம் ஓட்டின யதார்த்தமா ஆயிடுது.
யதார்த்தமா நிகழ்வு.
இது சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு அவர் அப்ஸ்காண்ட் ஆகுறாரு,
கைதி.
கைதி அப்ஸ்காண்ட் ஆகுறாரு. அப்ப என்ன பண்றாரு, டக்குன்னு அந்த பாறால இருந்த எஸ்ஐ பக்கத்துல பெரிய பாறால இருந்த கன்னை எடுத்து பட்டுன்னு சுட்டுறாரு. எப்படி இவ்வளவு லாங்ல இருக்க சுட்டுற அப்படின்னு கூப்பிட்டு இவங்களை தாக்கிட்டு ஓட முயறாரு. அப்ப சுட்டுறாரு. இதுதான் அவர் முதல் முதல் பண்ண இது வந்து தப்பிச்சு ஓடும்போது சுட்டவங்களா இருக்கலாம், இது என்கவுண்டர்னு எடுத்துக்கலாமா இல்லை எப்படின்னு வரேன். அது
இல்ல, இது தப்பு இல்லையா சார்? அடுத்தவங்களுடைய துப்பாக்கியை வாங்கி சுடுறது.
இல்லைங்க, அவர் தான் உதவி ஆய்வாளர்.
ஆ.
இவர் கீழே 2 பேர் காவலர்கள் போவாங்க, முதல்நிலை காவலர் பாரால போவாங்க, இல்ல ஒரு வேன்ல ஜீப்ல ஃப்ரண்ட்ல உட்கார வச்சு கூட்டிட்டு போவாங்க சினிமா மாதிரி.
ம். ம்.
பின்னாடி 2 கான்ஸ்டபிள் இருப்பாங்க. அவங்க இறங்கி ஓடி போகும்போது டக்குன்னு இப்போ அப்ப 98ல எல்லாருக்கும் கன்னை எடுத்து எஸ்ஐக்கு கன்னு இருந்தா கூட பாக்கெட்லயே வச்சுட்டு போக மாட்டாங்கல்ல.
ம்.
எல்லா எஸ்ஐக்கும் கன்னு இருந்தாலும் ஸ்டேஷன்ல வச்சிருப்பாங்க. அதை முக்கிய நாட்கள்ல எடுத்து எல்லாத்தையும் அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் காட்டி புக்ல என்ட்ரி போடுறதெல்லாம் இதெல்லாம் வழக்கம் காவல்துறையில இப்பயும் வளர்ந்துட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி நேரத்துல அவர் ஷூட் பண்ணிடுறாரு. இதுதான் அவர் ஃபர்ஸ்ட் அவர் பண்றாரு 98ல. பண்ணதுக்கு அப்புறம் அப்போ கூப்பிட்டு கேட்குறாங்க, எப்படி நீ இவ்வளோ கரெக்டாக சுட்டேன்னா, நான் காலேஜில் என்சிசியில் வந்து மெரிட்ல இருந்தேன், நான் ஒரு மாசம் வந்து தனியாக பயிற்சி எடுத்திருக்கேன், என்சிசியில் வந்து நான் வந்து ஒரு கேப்டனாகவே இருந்திருக்கேன் இப்படி அவர் சொல்றாரு. இது வந்து காவல்துறையில அப்படியே கொஞ்சம் அவரை வந்து தன்னை ப்ரமோட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா அவருக்கு அமையுது. அவர் அங்கங்க அங்கங்க அப்படியே பணி புரிஞ்சுக்கிட்டே வர்றாரு. 2003ல இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டான விஷயம். அந்த இடத்துல 98ல அவர் அந்த ஜானை சுட்டது வந்து அது ஒரு துணிச்சல் வேணும். அது வந்து சாமர்த்தியம் ஒரு காவலரா, ஒரு காவல் ஆய்வாளரா, அதிகாரியா சரியான தன்னுடைய பணியை பண்ணிட்டார். அப்படியே கட் பண்ணா இங்க 2003ல தமிழகத்தை உலுக்கிய ஒரு ஸ்மெக்லர், ஒரு பெரிய ரவுடி வீரமணி.
ம்.
வீரமணி வந்து அந்த டைம்ல வீரமணியை வந்து என்கவுண்டர் பண்ணலான்னு காவல்துறை டிசைட் பண்ணுது.
அப்ப ஏ பிளஸ்லாம் இருந்தா சார் வீரமணி?
A+1, A+ல டாப் A+, அதுதான் அப்போ வந்து ஒரு 15 லிஸ்ட் எடுக்கிறாங்க.
ஓ. ம்.
அந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா வீரமணி, அதுக்கப்புறம் மாலைக்கண் செல்வம், அப்புறம் கேட் ராஜேந்திரன், அப்புறம் சேரா, அதுக்கு பிறகு அப்புறம் நிறைய பேர் அந்த லிஸ்ட்ல வராங்க. நம்ம வெள்ளை ரவி அவங்கெல்லாம் வராங்க. அப்போ இந்த என்கவுண்டர் பண்றதுக்கு ஒரு பிளான் பண்ண உடனே காரணம் வீரமணியை என்கவுண்டர் பண்றதுக்கு காரணம் என்னன்னா, அப்போ அந்த டைட் நம்ம சிட்டி சென்டர்னு ஒரு இடம் வந்து அப்போ ஒரு குடிசை பிரச்சனையா இருக்கு, அந்த இடத்துல அரசியல் தலையீடுல இருக்கு, ஊர்வலம் திமுக ஊர்வலம் போகும்போது அந்த இடத்துல கலவரத்தை ஏற்படுத்துறாரு. இந்த மாதிரி கட்ட பஞ்சாயத்து, ஸ்மக்லிங்கு, சினிமா தயாரிப்பாளர் மிரட்டல் இப்படிலாம் ஈடுபட்டு இருந்தாரு. டைரக்டா அரசியல் ரவுடியா எல்லாம் இறங்கின ஒண்ணுதான் அவருடைய சரிவை சந்திக்க ஆரம்பிச்சு. சரி, இதுக்கு மேல விட்டுறக்கூடாது, அவர் போட்டுடலாம்னு பார்க்கும்போது இப்போ இந்த இடத்துல அப்போ கமிஷனரா இருந்த விஜயகுமார், அவர் தெரியும், அவர் எவ்வளவு பெரிய நேர்மையான அதிகாரி, பெரிய அதிகாரின்னு உங்களுக்கு தெரியும். அவர் அந்த இடத்துல அவர் கூட அந்த குழுல இணைஞ்சு பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை இவருக்கு இயற்கையாவே வெள்ளத்துரைக்கு அமையுது. உடனே என்கவுண்டர் பண்ணா வெள்ளத்துரை என்ன பண்றாரு, மீனவர் மாதிரியே லுங்கி கட்டிக்கிட்டு அந்த ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டு அப்படியே அந்த டிராயர் போட்டுட்டு அது மேல ஒரு லுங்கி கட்டிட்டு ஒரு சட்டை இல்லாம ஒரு துண்டு அப்படியே வராரு. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, காவல்துறையில எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது, நம்ம தேடினாலும் கிடைக்காது.
ம்.
நம்மளை அந்த இடத்துக்கு கொண்டு போகும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்துறாரு. காலம் அவரை டிசைட் பண்ணுது, போறாரு.
இதுல ஒரு உண்மையான, இப்ப நிறைய என்கவுண்டர் நடக்குது. இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் ஒரு 13 என்கவுண்டர் 14 என்கவுண்டர் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னாலும், என்கவுண்டர்னா என்ன? நிராயுத பாணியை சொல்றது என்கவுண்டரா? கிடையாது.
சேஸ் பண்ணி
சேஸ் பண்ணி கரெக்டா வந்து அதுதான் என்கவுண்டர். அது மாதிரிதான் வந்து வீரமணியை என்கவுண்டர் பண்ணது. ஏன்டா அவனோட இடத்துக்கே போயிட்டாங்க, அவன் இடத்துக்கே போயிட்டாங்க. அப்ப எல்லாம் பிளான் பண்ணிட்டாங்க, வீரமணியை அங்க வர வைக்கிறாங்க. வந்து கரெக்டா அந்த இடத்துல வரும்போது என்கவுண்டர் பண்றாங்க. அந்த இடத்துல வெள்ளத்துரை ட்ரிகர் அழுத்தும் போது அது வெடிக்கல அப்படின்னு இருந்துச்சுன்னா வெள்ளத்துரை செத்துருப்பார். கரெக்டா? கரெக்டு தானே?
கரெக்ட்.
ஒரு கணம் அந்த ட்ரிகர் வேலை செய்யல அப்படின்னா வெள்ளத்துரை அவுட், அவ்வளவுதான். இந்த நேரம் வெள்ளத்துரை இன்னும் இப்ப சர்வீஸ்ல இல்ல, அவருக்கு எப்பயும் மாலை போட்டிருப்பாங்க. இதுதான் இயற்கை. அந்த துணிவு இருக்கணும். அந்த இடத்துல கரெக்டா சுட்டு வீரமணியை காலி பண்ணிட்டு அப்படியே ரோட்ல போற ஆட்டோல மறிச்சு ஏறி வீட்டுக்கு போயிட்டார். இது ஒரு மாவீரன்,
தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய லெவலில் அது பேசப்பட்டது அந்த செய்தி.
இது மாவீரன். இதுல நம்ம ஏத்துக்கொள்ளணும். அதாவது ஒரு பத்திரிகையாளரா காவல்துறையாளருக்கு முழுவதுமும் சாதகமாகவும் ஒரு நடுநிலையா சொல்லணும்னா இது ஒரு மாவீரன் செய்யற செயல். திருச்சியில பண்ணது ஒரு சாமர்த்தியத்தின் வெளிப்பாடு. பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், டக்குன்னு எடுத்து ஒரு அக்யூஸ்ட் சுட்டு காலி பண்றது. மூணாவது, இதுல ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி பேர் கிடைச்ச உடனே விஜயகுமார் வந்து அடுத்து வீரப்பனை தேடுதல் வேட்டைக்கு போகும்போது அந்த குழுல இவரையும் கொண்டு போயிடுறாரு. அங்க வீரப்பன் சாவறதுக்கு இவரும் ஒரு காரணமா இருக்கார் அந்த குழுல. கரெக்டுங்களா? இந்த இடத்துல வீரப்பனை என்கவுண்டர் பண்ணிட்டாங்க, வீரப்பனை கூட்டிட்டு வந்து கொன்னுட்டாங்க, துரோகத்தின் இந்த விஷயத்துக்கே நம்ம போல, அந்த குழுல வீரப்பன் சாவுல ஒரு ஆள். கரெக்டுங்களா? இப்படியே வந்தவர் தான் நீங்க முதல்ல சொன்ன மாதிரி என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு அவருக்கு ஒரு நாமாகரணம் சூட்டப்படுறாங்க. காவல்துறையில ஸ்பெஷலிஸ்டுக்குன்னு எதுவும் போஸ்டிங்லாம் கிடையாது, என்கவுண்டர் ஸ்பெஷல். இதுக்கு நடுவில் அப்படியே பணி புரிஞ்சிட்டு வர்றாரு 2004க்கு அப்புறம். இப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது காவல்துறையில ஒரு எல்லைத்துறை எங்கெங்க என்கவுண்டர் ரவுடிகள் இருக்கோ அங்கெல்லாம் போறாங்க. இந்த கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட் எல்லா கவர்மெண்ட்லயும் அவர் அவருடைய பணியை சிறப்பா செய்யறாரு. ஏராளமான சர்ச்சைகள் அவர் மேல உருவாகுது. ஏராளமான சர்ச்சை, வெளிநாட்டுக்கு வேலைக்கு ஆள் அனுப்புறேன்னு பணம் வாங்கினது, இந்த மாதிரி சர்ச்சை நிறைய வருது. எனக்கு வெள்ளத்துரை எப்படி தெரியும் அப்படின்னா, மாநில மனித உரிமை ஆணையத்துல பொறுப்பு தலைவரா ஓய்வு பெற்ற நீதியரசர் வந்து ஜெயச்சந்திரன், துரை ஜெயச்சந்திரன் இருக்கும்போது நான் என்னுடைய வழக்குக்காக தொடர்ந்து மனித உரிமை ஆணையத்துக்கு போவேன். அந்த மனித உரிமை ஆணையத்துல எப்படியும் மாசத்துல ஒரு நாள் நான் அவரை சந்திப்பேன். வெள்ளத்துரை அங்க வருவாரு. அவர் வரும்போது அவர் கூட 5-6 பேர் வருவாங்க. எப்பயுமே மனித உரிமை ஆணையம்னு ஒண்ணு இல்லைன்னா மக்களுக்கு வந்து காவல்துறை மேல இருக்க ஒரு முழு இதுவும் போயிடும். காவல்துறைக்கும் ஒரு அவுத்து விட்ட, அந்த அவுத்து விட்ட கோழின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி.
இல்ல படத்துல சொல்றாங்களே, என்ன அந்த கமிஷன், அந்த மனித உரிமை கமிஷன் அட்டன் பண்றதானே நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ரொம்ப அலட்சியமா சொல்றாங்க. அது அந்த இது ரொம்ப தீவிரமான நடவடிக்கை எடுப்பாங்களா இல்ல எப்படி அந்த மனித உரிமை?
அதான் மனித உரிமை ஆணையம்னா என்னன்னா, நீங்க காவல்துறையில நீங்க உங்க மேல நீங்க ஒரு சாதாரண மனிதர். மனித உரிமை ஆணையம்னா என்ன? உங்களை நான் வந்து அடிச்சு துன்புறுத்துறது மனித உரிமை ஆணையம். உங்களை நான் நீங்க உடல் உபாதையை கழிக்காம நான் உங்களை ஒரு 4 ஹவரா ஒரு இடத்துல வச்சு சித்திரவதை பண்ணாலும் மனித உரிமை ஆணையம் தான். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இன்றைய கூலி இன்னைக்கு ஃபுல்லா நான் வேலையை வாங்கிட்டு இன்னைக்கு நான் உங்களை கூலியை கொடுக்கலனாலும் மனித உரிமை மீறல் தான். உங்க சட்டையை கிழிச்சாலும் மனித உரிமை மீறல் தான். பொதுவெளியில வச்சு உங்களை உரிமையில பேசினாலும் மனித, இந்த மாதிரி மனித உரிமைக்கு பல வகைகள் இருக்கு. அதை நம்ம ஸ்டேட்ல வந்து காவல்துறைக்கு அதிகமா காவல்துறையை சம்பந்தமா தான் மனித உரிமைக்கு போகும். சார் எங்க வீடு பிரச்சனை, எங்க அண்ணன் வீட்டுக்கு சவால் பண்ணிட்டாங்க, என்ன பொய் வழக்கு போட்டாங்க, இந்த வழக்குல என்ன சேர்த்துட்டாங்க, இப்படி இப்படின்னு தான் நிறைய பேர் மனித உரிமை போவாங்க. நீங்க என்ன ஒரு ஆபீசரா இருந்தாலும், நீங்க எவ்வளவு பெரிய ஆபீசர், ஸ்டேஷன்ல போனா ஒரு இன்ஸ்பெக்டருக்கு எத்தனை பேர் சல்யூட் அடிப்பாங்க? இப்படி திரும்புற இடத்தெல்லாம் சல்யூட். ஏதோ ஒரு டிகிரி படிச்சுட்டு எஸ்ஐ ஆயிடுவாங்க. எஸ்ஐ ஆயிட்டு அவங்க திரும்புற இடத்தெல்லாம் அவங்களுக்கு சல்யூட் இருக்கும். அவங்க தன்னைத்தானே அப்படியே அம்மா வயித்துல இருந்து வந்த போதே ஒரு சல்யூட்ன்ற அந்த அந்த இதுலயே இருப்பாங்க. அதே மாதிரி இன்ஸ்பெக்டர் ஆயிடுவாங்க. அப்போ ஒரு ஸ்டேஷனே மொத்தமா அந்த கண்ட்ரோல்ல அவங்களுக்கு இருக்கும். இவங்களோட உண்மையான முகம் என்னன்னா அந்த மனித உரிமை ஆணையத்துக்குள்ள வரும்போது தெரியும். அந்த பெல்ட் போட்டிருப்பாங்கல்ல, அந்த பெல்ட் போட்டுட்டு தான் வரணும். அப்ப நானே கண் கூட பார்த்திருக்கேன், வெள்ளத்துரை அங்க உட்காந்து அந்த பெல்ட் போடுவார் காரை விட்டு இறங்கணும்னு. நான் பார்த்திருக்கேன் அவர் வெள்ளத்துரையை, நான் அங்க பார்ப்பேன் ரெகுலரா. அப்போ அந்த மனித உரிமை ஆணைய வழக்குக்கு வர்றாரு. அதுக்கு பிறகு 2021ஆம் ஆண்டு, அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல வந்து நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில நம்ம வெள்ளத்துரை அவர்களோட மனைவி ராணி ரஞ்சிதம்ன்றவங்க வேட்பாளரா நிக்கிறாங்க. 2021 சட்டமன்ற வேட்பாளரா, அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழக டிடிவி தினகரனோட கட்சியில நிக்கிறாங்க. அந்த டைம்ல வெள்ளத்துரை வந்து நெல்லையில பணிபுரிகிறார். அப்பவும் காவல்துறை என்ன பண்ணுது அப்படின்னா, தேர்தல் கமிஷன் அவங்க மனைவி இங்க வேலை பார்க்கறாங்க, இங்க தேர்தல் நிக்கிறாங்க, இவர் அங்க வேலை செய்யக்கூடாது, இந்த இடத்துல பணிபுரியக்கூடாதுன்னு அவரை காத்திருப்போர் பட்டியலில் வைக்கிறாங்க அந்த டைம்ல. அதற்கு பிறகு 2021 மே மாசம் ஆட்சி முடிஞ்சு திமுக ஆட்சிக்கு வருது. அப்போ இந்த இடத்துல நீங்க ஒரு விஷயத்த பாத்தீங்கன்னா, திமுக பழி வாங்கணும், அரசு பழி வாங்கணும்னு நினைச்சிருந்துச்சுன்னா, மாற்று கட்சியில மாற்று சமூகத்தை சார்ந்த மாற்று கட்சியில ஒரு காவல்துறை அதிகாரியுடைய மனைவி திமுக எதிராக நின்று இருக்காங்க. அப்ப இவரை நம்ம ஓரம் கட்டி வைக்கலாம், இதுதானே இயற்பு. அவரை அங்கிருந்து கூட்டிட்டு வந்து நம்ம செங்கல்பட்டு பக்கத்துல ஒரு கொலை நடக்குது. ஒரு கொலை நடக்குது. அந்த கொலை நடந்த உடனே அது எதுக்கு பின்னணி என்னன்னு பார்த்தா ஸ்கிராப். ஒரு அசுர வேகத்துல நம்மளுக்கு தான் தெரியுமே, காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர், செங்கல்பட்டு, சிங்கப்பெருமாள் கோயிலாம் அசுர ஒரகடம்லாம் அசுர வேகத்துல ஸ்கிராப் வந்து கோடிக்கணக்கா வளர ஆரம்பிச்சிச்சு. ரவுடிகள்லாம் பெரிய பெரிய கோடிக்கணக்கில் பணம் பார்க்க ஆரம்பிச்ச உடனே அந்த இடத்துல கொலைகள் நடக்குது. அப்போ என்ன பண்றாங்க, இவரை வந்து காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு கொண்டு வந்து என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் இவர் தான். இவர் வந்தவுடனே கொஞ்சம் கொட்டத்தை அடங்கணும்னு அங்க வந்த உடனே இவர் தான் அந்த இடத்துல பேசு பொருளாவே இருக்கார். ஐயோ இவர் வந்துட்டார், இவர் வந்துட்டார், இவர் வந்துட்டாருன்ட்டு கொஞ்சம் ரவுடிகள்லாம் கொஞ்சம் ஒடுங்க ஆரம்பிச்சிடறாங்க. ஒரு சில ரவுடிலாம் நீதிமன்றத்திலே சரணடைஞ்சார்.
ம்.
இப்ப படப்பை குணா அந்த இடத்துல யாரு, நீங்க எவ்வளவுதான் இருந்தாலும் சூர்யா, நெடுங்குன்றம் சூர்யா, படப்பை குணா, அந்த பக்கம் வைரம், வைரம் இல்ல, இந்த பக்கம் இவரு இருந்தா தனபால் அண்ணன் தனபால் இறந்துட்டாரு, அவர் கூட இருக்கவங்க. அப்ப அந்த இடத்த ஃபுல் பண்றதுக்கு குணா வராரு. குணாவே மறந்து போயிட்டு சைதாப்பேட்டை நீதிமன்றத்துல சரணடைகிறார். அப்போ அந்த இடத்துல கொஞ்சம் அப்படியே ஆஃப் ஆகுறாங்க. அப்ப இவங்கெல்லாம் அரசியல் கட்சியில சேரலான்னு பாக்குறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு. அந்த இடத்துலதான் வந்து 2 ஏடிஎஸ்பி, வேற ஒருத்தர் இருக்காரு, ஒரு எஸ்பி இருக்காரு. அந்த எஸ்பி கூட இப்ப லேட்டஸ்டா மாத்தப்பட்டாரு, இங்க வேற இடத்துல மாத்தி வேற இடத்துல இருக்காரு. இவங்க வந்து அந்த ரவுடிங்க ஸ்கிராப் கிட்ட எல்லாம் பணம் வாங்குறதுல இவர் வந்த உடனே டப்பு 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 அந்த குள்ள விஸ்வா, ஸ்ரீபெரும்பு அந்த என்கவுண்டர் இந்த பக்கம் ஸ்ரீபெரும்புதூர்ல நடக்கிறது, செங்கல்பட்டு சூனாம்பேட்டில் நடக்கிறது, மகாபலிபுரம் நடக்கிறது, இந்த மாதிரி என்கவுண்டர்லாம் இவருக்கு கீழே நடந்துட்டு இருந்துச்சு. இவர் போய் ஸ்பாட்ல சுட்டாரா, இவரே துப்பாக்கியை எடுத்து ஏம் பண்ணி சுட்டாரா அப்படின்லாம் தெரியாது. இவர் வந்தோடனே இவரோட தலைமை கீழே இவருக்குன்னு ஒரு விசுவாசிகள் இருப்பாங்களே. இப்ப எந்த காவல்துறை அது வந்தாலும் தனக்கு உண்டான ஆளுங்க இருப்பாங்க. அந்த மாதிரி இவருக்கு உண்டான ஆளை நியமிச்சு சின்ன சின்ன ரவுடிங்கெல்லாம் போடும்போது ஏன் பெரிய ரவுடியை போடல அப்படின்ற ஒரு கேள்விகள் எழுவ ஆரம்பிக்குது. எழுந்த உடனே அந்த எஸ்பி ஆபீஸ்லயே ஒரு கூட்டம் நடக்குது. டிசம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு, டிசம்பர்னு நினைக்கிறேன், 3ஆம் நாளான்னு தெரியல, கடந்த டிசம்பர் மாதத்துல வந்து ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு மீட்டிங்ல கேட்கறாங்க, ஏன் சார் நீங்க வந்து குணாவை என்ன அரெஸ்ட் பண்ணாம வச்சிருக்கீங்க அப்படின்னு போலீஸ்காரங்க காவல்துறை அதிகாரிகள் மீட்டிங்லேயே எஸ்பி கிட்ட எஸ்பி கேட்கிறாரு. அப்போ எஸ்பி கிட்டேயே வந்து இன்னொரு டிஎஸ்பி சொல்றாரு, சார் உங்க டீம் ஸ்பெஷல் டீம் தான் பணம் வாங்கிட்டு இருக்கு சார்ன்றாரு. இவங்களுக்குள்ள ஏன் சொல்றேன், நீங்க போட்ட ஸ்பெஷல் டீம் தான் பணம் வாங்குது, அப்ப அந்த ஸ்பெஷல் டீம் யாரு தலைமையில இருக்கு? இவர் தலைமையில இருக்கு. அப்போ இந்த ஸ்பெஷல் டீமை இப்பயே கலைக்கிறேன் அப்படின்றாரு எஸ்பி. இதெல்லாம் நான் ஏற்கனவே ஒரு நேர்காணல் வழியா சொல்லியிருந்தேன்.
ம்.
அப்பயே கலைக்கிறாரு. கலைச்சிட்டு சாயந்தரம் மட்டும் அதே ஸ்பெஷல் டீமை கூப்பிட்டு நம்ம பேர் கெட்டு போயிடுச்சு, நைட் ஒன் நைட் அரெஸ்ட் பண்ணுங்கன்றாரு.
படப்பை குணா பல ஆயிரம் கோடி மதிப்பு சொத்து மதிப்பு உள்ள நபர். அவங்க மனைவி ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரு வார்டு கவுன்சிலர். என்ன வழக்குல படப்பை குணா அரெஸ்ட் பண்றாங்கன்னா, ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரு இரும்பு கடைக்காரர்கிட்ட மிரட்டி 10,000 புடுங்கின கேஸ்ல குணாவை அரெஸ்ட் பண்றாங்க. குணா ஒரு நாளைக்கு வெளியே வந்தாவே 1 லட்ச ரூபாய் செலவு பண்ணக்கூடியவன், கூட 100 பேர் கூட வரவங்க, 4 வாகனங்கள்ல வரக்கூடிய நபர். தன் வரும்போதே தன்னை பத்தி வீடியோ எடுத்து Instagramல போடுவாங்க. அந்த மாதிரி பசங்களை கூட வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த குணா மேல போட்ட வழக்குன்னு பார்க்கும்போது நம்பகத்தன்மை இல்லாத வழக்கா தானே இருக்கு.
ம்.
நேச்சுரலான வழக்குல அரெஸ்ட் பண்ணா பிரச்சனை இல்லை. இவ்வளவு பெரிய ரவுடி, இத்தனை கார்ல வர ரவுடி, இவ்வளவு பெரிய அவர் வீட்டுக்கு முன்னாள் மத்திய அமைச்சரே போயிட்டு வர்றாரு. உங்களுக்கே தெரியும் யாருன்ட்டு. அவர் வீட்டுக்கு போயிட்டு வர்றாரு. அவங்க மனைவி ஒரு கவுன்சிலர், இவன் எப்படி 10,000 ரூபாய் வச்சு? அப்போ இது உடனடியா குணாவை அரெஸ்ட் பண்றாங்க. குணா டக்கு டக்குன்னு நைட்ல போதையில எடுத்து போன் பண்றாரு. இவங்க போன்ல ஆஃப் ஆயிருக்கு. அப்போ குணா வந்து ஐஜி கிட்டையும் டிஐஜி, ஒரு பெண் டிஐஜி இருந்தாங்க, அவங்க கிட்ட வாக்குமூலம், அவங்க கிட்ட வீடியோ சொல்லிடுறாரு. அந்த வீடியோ அவங்களுக்கு போயிடுது. இந்த மாதிரி இவ்வளவு பணம் கொடுத்தேன், அவ்வளவு பணம் கொடுத்தேன், என்ன என்கவுண்டர் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. இது மேல இடத்துக்கு போகுது. இங்க கூட்டிட்டு வந்த நபரை, அதாவது இங்க வந்து சிறப்பு அதிகாரியா கொண்டு வந்து காஞ்சிபுரத்துல ரவுடிகள் இருக்கிறத சிறப்பு அதிகாரிகளா கொண்டு வந்து நியமிக்கப்பட்ட அதிகாரம் மிக்க ஒரு நபரை, வெள்ளதுரைய ஏன் திருவண்ணாமலை மாவட்டத்துல இருக்க குற்ற ஆவண காப்பகத்துக்கு கூடுதல் ஏடிசிபி எதுக்கு போடணும்? ஒரு ஆக்டிவா இருக்கவரை கொண்டு போயிட்டு, அதான் நீங்க அந்த ஒரு படத்துல பாக்குற மாதிரி ஒரு ஆக்டிவா இருக்க அதிகாரியை போய் டயர் கணக்கு எடுக்க வைக்கிற மாதிரி எதுக்கு குற்ற ஆவண காப்பகத்துல போடணும்? வேற எங்கேயாவது ரவுடிகள் போட்டிருக்கலாம், இல்ல தீபக் ராஜி அந்த மாதிரி இடத்துல போட்டிருக்கலாம்.
இல்ல ஓய்வு பெற போறாரு, சரி கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கட்டும் போட்டுப்பாங்க.
இல்ல, எப்பயுமே அந்த மாதிரி நடக்காது.
ஆ.
ஓய்வு பெறும்போது நல்ல போஸ்டிங்ல இருந்து தான் ஓய்வு பெறுவாங்க.
ம்.
ஆனா அதுல ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, என்ன சர்ச்சையில இப்ப அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க அப்படின்னா, 2011ஆம் ஆண்டு ஆல்வின் 2011ஆம் பேட்ச் எஸ்ஐ, அந்த பேட்ச் எஸ்ஐங்கெல்லாம் வந்து அப்பதான் சார்ஜ் வராங்க. அதாவது 2010 ட்ரைனிங் போயிட்டு 2011 டியூட்டிக்கு வராங்க. வந்து ஒரு வருஷம் கூட தன்னோட பணியை கம்ப்ளீட் பண்றதுக்கு முன்னாடி அவனை சுட்டுட்டாங்க. அவனை குத்தி கத்திய வச்சு குத்தி அவனை கொலை பண்ணிட்டாங்க.
ம்.
அப்போ அந்த பேட்ச் மட்டும் அதுல வந்து ஒரு உதாரணம், காவல்துறைக்கு நடந்த உதாரணம். அந்த பேட்ச் மட்டும் எல்லாருமே தன்னோட சம்பளத்தை அவனுக்கு போட்டாங்க. ஏன்னா காவல்துறையை பொறுத்தளவுக்கு நீங்க ஒரு 5 வருஷம் சர்வீஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஏதாவது அரசு சலுகைகள் கிடைக்கும்.
கிடைக்கும். ம்.
அந்த பேட்ச் மட்டும் தன்னோட சம்பளத்தெல்லாம் கொஞ்சம் பேர் கொடுத்தாங்க. எல்லாரும் அந்த பேட்சை கொடுத்தாங்க. அந்த 2011ல அந்த ஆல்வின் எஸ்ஐ வந்து ஒரு நியாயமான சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்திக்கு பக்கத்துல இந்த சம்பவம் நடந்துச்சு. அப்போ அது ஒரு தேவர் குரு பூஜை சமயத்தில் நடந்தது. அப்போ இந்த வெள்ளத்துரையை பாராட்டியே ஆகணும். தன்னுடைய காக்கி சட்டைக்காக இவர் அந்த இடத்துக்கு போடுறாங்க. ஆல்வின் எஸ்ஐ வந்து ஒரு நாடார் சமூகத்தை சார்ந்தவர்.
அவரை வந்து வீழ்த்தியது வந்து கத்தியால வீழ்த்தியது வந்து தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள். இவர் தன்னை கொண்ட கொள்கைக்காக காக்கி சட்டைக்காக இவர் அங்க அனுப்புறாங்க. தன்னுடைய சமூகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் காவல்துறைக்காக ஒரு காவல் உதவி ஆய்வாளரை வந்து கொலை பண்ணிட்டாங்களேன்றதுக்காக வெள்ளத்துரை வந்து அவங்கள என்கவுண்டர் பண்ணார்.
மானாமதுரை கிட்ட என்கவுண்டர் வந்துச்சு.
மானாமதுரை திருப்பாச்சேத்தி பக்கத்துல. இது வந்து ரொம்ப அந்த வழக்குல தான் இப்ப அவர் வந்து மனித உரிமை. இப்ப இது போன்ற விஷயங்கள்லாம் அவர் காவல்துறைக்காகவும் பண்ணியிருக்காரு, சட்டம் ஒழுங்காகவும் பண்ணியிருக்காரு. அவர் அதிகபட்சம் 12 என்கவுண்டர் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாலும் அதுலயே காவல்துறை என்ன பண்ணாங்க, ஒரு 5-6 என்கவுண்டர் பண்ணியிருப்பாங்க, மீதி ஒரு 6-7 என்கவுண்டர் அவரு சரி அவர் கணக்குல சார், அதான் அவர் பார்த்தி பண்ணு கவுண்டர் பண்ணி சொல்லுவாங்களே, எல்லாத்தையும் என் பேர்லயும் எழுதுறீங்க பிரதர், பார்ட்னர் பேர்லயும் கொஞ்சம் எழுதுங்கன்ற மாதிரி அவரு வேலையில ஒரு பக்கம் செய்தாலும் ஒரு பக்கத்துல பணம் வாங்கினார் அப்படின்னு ஒரு சர்ச்சையெல்லாம் இருந்தாலும், ஒரு காவல் அதிகாரி ஓய்வு பெற்ற போது, ஓய்வு பெற்ற பிறகு அவர் பண்ண ஊழலை பத்தி நம்ம இப்ப பேசி அதனால எந்த பயனும் இல்லை.
கணக்குல எழுதி விடுங்க அப்படின்னு. சரி
அன்னைக்கு வந்து உள்துறை செயலாளர் வந்து அவங்க வந்து எந்த உள்நோக்கத்திலையும் இந்த ஆர்டர் போடல. அவங்களுக்கு வந்து மனித உரிமை ஆணையத்திலிருந்து இவர் மேல வழக்குகள் நிலுவையில் இருக்கு, அதனால இவரை வந்து முறைப்படி ஓய்வு பெறக்கூடாதுன்றதை நான் பரிந்துரை பண்றோம்னு அவங்க வந்து ஒரு கோப்பை அனுப்புறாங்க. எப்பயுமே காவல்துறையில எத்தனை லட்சம் பேர் இருந்தாங்கன்னாலும் அந்த கோப்பு மேல வருது அப்படின்னா நீங்க ரிட்டையர்ட் ஆகுற அன்னைக்குனா தான், நீங்க ஃபயர் டிபார்ட்மெண்டா இருந்தாலும் சிறைத்துறையா இருந்தாலும் டிபார்ட்மெண்ட் ரிட்டையர்ட் ஆகுற அன்னைக்கு தான் உங்களுக்கு சான்றிதழ் கொடுப்பாங்க உயர் அதிகாரி, கரெக்டுங்களா? அப்படின்னும் போது இவர் ஒரு ஏடிஎஸ்பி எஸ் அந்த அதுக்கு மேல இருக்க ஒரு ப்ரமோஷன்ல இருக்கும்போது உள்துறை செயலர் தான் வந்து இவருக்கு ஒரு கையெழுத்து போட்டு அந்த இடத்துல இவருக்கு ரிசீவ் பண்ணுவாங்க.
ரேஞ்சில்
அப்ப இவருக்கு முதல் நாள் நைட்டு அந்த அந்த ஆர்டர் இவங்களுக்கு வருது, இவருக்கு இது இருக்க ரிசைன் இது பண்ணக்கூடாதுன்ட்டு அவங்க வந்து அதை கேன்சல் பண்றாங்க. மறுநாள் விடிய காலையில அது பேசு பொருளா மாறிடுச்சு. அது காலையிலேயே அது பேசு பொருளா ஆயிடுச்சு 6-7 மணிக்கா.
மாறிடுச்சு.
ஏன்டா காலையில 6 மணிக்கெல்லாம் அவங்க உள்துறை செயலாளர் கையெழுத்து போடல, முதல் நாள் போட்டதுதான்.
அந்த 30ஆம் தேதி 29ஆம் தேதி போட்டுச்சு. அந்த இதுல 30 வந்துச்சு.
ஆமா 29ஆம் தேதி.
அடுத்த நாள்
அடுத்த நாள் இந்த மாதிரி சர்ச்சையை ஏற்படுத்தணும்னு அங்க வந்து என்ன பண்றாங்க, இவர் அரசுக்காக இப்படி பண்ணியிருக்காரு. அப்போ இதுல நல்லா கூர்ந்து கவனிக்கணும், மனிதனோட கடைசி நம்பிக்கை தான் நீதிமன்றம்ன்றது, கரெக்டுங்களா? அவன் ரவுடி கொலகாரன் எவனா இருந்தாட்டும், அது ஏழை பணக்காரன், மனித உரிமை ஆணையம்ன்றதுக்கு ஒரு மதிப்பு இருக்கு. அதாவது நான் ஒரு பாம்பு வச்சிருக்கேன், இந்த பாம்பை வந்து நான் உங்ககிட்ட விடுறேன், நீங்க பாம்பு வந்து நீங்க வந்தவுடனே நீங்க ஓட ஆரம்பிப்பீங்க. அந்த பாம்புக்கு பல்லு புடுங்கிருக்கனா புடுங்கலையான்றது எனக்கு மட்டும் தான் தெரியும். உங்க கிட்ட பாம்பை போட்டா நீங்க குதிப்பீங்க.
மனித உரிமை ஆணையம் கொத்துதா கொத்தலையான்றது வேற. மனித உரிமை ஆணையம்னாவே பயந்துதான் ஆகணும். புரியுதுங்களா? இதுதான் மனித உரிமை ஆணையத்துக்கு ஒரு எளிமையான முறையில சொல்றேன். மனித உரிமை ஆணையத்துல ஒரு வழக்குல இருந்து இவரை இன்னும் விடுபடல, அந்த வழக்கு நடந்துட்டு இருக்கு, அதனால இவரை ஓய்வு பெற சட்டம் முறைப்படி ஓய்வு பெறக்கூடாதுன்னு பரிந்துரை பண்றாங்க. அதுக்காக இவங்க க்ளோஸ் பண்றாங்க. அடுத்த கட்டம் காவல்துறை தரப்புல இருந்து இவருக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. அழுத்தம்னா என்ன, இவருக்கு வேலை உயர் அதிகாரிகள்லாம் இல்ல அவர் பணிபுரிஞ்சிருக்காரு, அந்த வழக்குக்காக நீங்க அப்படி பண்றீங்க, நீங்க பண்ணாதீங்கன்னு சொல்லும் போது உள்துறை செயலாளர் உடனே ஒரு மேலிடத்துக்கு அவங்க நேலேஜுக்கு கொண்டு போறாங்க. என்ன பண்ணலாம்னு கேக்குறாங்க. உடனே சரி ஓகே, இவரை வந்து அப்ப கூட என்ன பண்ணிருக்காங்க, உடனே நான் போட்ட ஆர்டர் தப்பு அப்படின்லாம் கிடையாது.
ம்.
இதை நல்லா புரிஞ்சுக்கணும். காவல்துறை அன்னைக்கு 30ஆம் தேதி பாத்தீங்கன்னா மொத்த காவல்துறையோட ஸ்டேட்டஸுமே வெள்ளத்துரை தான். தர்மம் கெட்டு போச்சு, தர்மம் செத்து போச்சு அப்படின்னாங்க.
இல்ல 30ஆம் தேதி வந்த அறிக்கை 30ஆம் தேதி 31ஆம் தேதி காலையில ரிசீவ் ஆகுது. ஈவினிங் வந்து நைட்டுக்கு மேல அவர் விடை அனுப்பி வைக்கப்படுறார்.
ஆமா ஆமா ஆமா, அதாவது வெள்ளிக்கிழமை, நீங்க சொல்றது வெள்ளி அன்று, வெள்ளி அன்று காலையில இருந்து மத்தியானம் எல்லாம் பரபரப்பா இந்த மாதிரி கொடுமை நடந்துருச்சு அப்படின்னு போட்டாங்க.
ம்.
அந்த இடத்துல ரொம்ப இதா நாசுக்காக கையாண்டாங்க. என்னன்னா, அவர் மீது அந்த வழக்கு இருக்கு மனித உரிமை ஆணையத்துல. அந்த வழக்குல இருந்து 5 லட்சம் ரூபாவை அவருடைய ஓய்வூதியத்திலிருந்து பணபலம், அதாவது பணபலன்கள்ல இருந்து 5 லட்சம் ரூபாவை நாங்க நிறுத்தி வைக்கிறோம், அவர் ஓய்வு பெற்று அவர் கொடுக்கறது காசை. அந்த நீதிமன்றத்தோட தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் இந்த 5 லட்சம் ரூபாய் போகும் அப்படின்னு அந்த ஆர்டரை ஒரு IPS officer அவருக்கு திருவண்ணாமலையில அவர் கையில ரிசீவ் பண்ணிட்டாரு. இது பண்ணவே கூடாது அப்படின்னு சொன்னா அது வெள்ளத்துரை அவரே வந்து உள்துறை செயலாளர் இருந்தா என்ன பண்ணிருப்பார்?
ம்.
இதை தான் பண்ணிருப்பார். அப்போ உள்துறை செயலாளருக்கு மேல ஒரு மனித உரிமை ஆணைய நீதிபதிகள் இருக்காங்க, 3 பேர் கடங்கிய குடும்பம் இருப்பாங்கல்ல, ஒருத்தர் இருப்பாரு, 2 சேர்பர்சன் இருப்பாங்கல்ல, ஒரு IAS இருப்பாங்க, ஒரு ஜட்ஜி இருப்பாங்க, ஒரு சேர்பர்சன் இருப்பாங்க. அப்ப அந்த மனித உரிமை ஆணையத்தை மதிக்கணும்ல, அதுக்குப்படி அவரை இது பண்றாங்க. ஏன்னா அந்த வழக்கு நிலுவையில் இருக்குன்னு. இப்பயே 5 லட்சம் ரூபாய் திரும்ப என்ன பண்றாங்க, அவரை நாங்க அதை ரத்து பண்றோம் அப்படின்னா அப்பா உள்துறை செயலாளர் பண்ணது தப்புன்னு ஆகாது. அவரை வந்து ஓய்வு பெற்ற விட்டுருங்க, பட் அவரை வந்து அவருடைய பணபலன் கொடுக்கறதுல வந்து 5 லட்சம் ரூபாய் அரசு பிடித்தம் செய்து வச்சுக் கொள்றது. அந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் அந்த தீர்ப்பை கூட அவர் எடுத்துட்டு ஹைகோர்ட் போலாம். அதாவது மாநில மனித உரிமை ஆணையத்துல இருந்து வர தீர்ப்பை எடுத்து ஹைகோர்ட்ல போயிட்டு இதை அவங்க சொல்றது எப்படிதான், இல்ல அங்க 3 ஜட்ஜு கொடுத்துட்டாங்க, அது நீங்க அதுதான் அப்படின்னா ஒரு 5 லட்சத்தை கொடுத்துதான் ஆகணும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுத்துதான் ஆகணும்னா கொடுத்தாகணும்.
ம்.
இல்லை அவர் வந்து அவர் பண்ண தேவையில்லை அப்படின்னா அது கேன்சல் ஆகலாம். மோஸ்ட்லி அப்படி ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் 5 லட்ச ரூபா போகுது. இதுக்கு நடுவுல பல கேள்விகள் என்னன்னா, 2021 ஒரு அமமுக கட்சியில வந்து அவங்க வந்து தேர்தலில் நிக்கிறாங்க, அப்ப பணம் எங்க வந்துச்சு? இது போன்ற கேள்விகள்லாம் ஒருத்தர் பொது வாழ்க்கைக்கு வந்துட்டாரு, காவல்துறையில இருக்க எல்லா ஏடிஎஸ்பியும் இப்படி பிரபலமாகல, அப்ப இவரு பிரபலமானார்னா அதுக்கு தகுந்த எதிர்வினையும் ஒண்ணு வரும்ல, அந்த எதிர்வினையும் அவர் ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும். அதனால வெள்ளத்துரை வந்து அன்று உள்துறை செயலர் பண்ணது சரிதான், வெள்ளத்துரை செய்ததும் சரிதான். அது வந்து அன்றைக்கு பேசு பொருளா மாறினது. இன்று வெள்ளத்துரை வந்து இன்றைக்கு ஓய்வு பெற்று போயிட்டாரு. அவர் மேல பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதாவது இந்த எந்த இடத்துலயுமே வந்து நான் வெள்ளத்துரை நல்லவர்னு சொல்லல, நீங்க அதை புரிஞ்சுக்கணும். வெள்ளத்துரை கெட்டவர்னு நான் சொல்லல. வெள்ளத்துரை காவல்துறைக்காக பல விஷயங்கள் செய்திருக்காரு. அதுல பல விஷயங்கள் நல்லதா இருந்திருக்கு. அவர் மேல பல விமர்சனங்கள், புகார்கள், அவர் மேல குற்றச்சாட்டுகள் நிறைய வந்திருக்கு. அந்த குற்றச்சாட்டுகள் நிரூபணம் ஆகல, ஓய்வு பெற்று போயிட்டாரு. ஆனா ஒரு உண்மையாவே ரொம்ப குறுகிய காலம், 33 வருஷம் இல்லைன்னா ஒரு 27 வருஷம் அவர் காவல்துறையில பணிபுரிந்தாலும் 27 வருஷம் செம்மையா ஒரு பேர் எடுத்துட்டு ஓய்வு பெற்றார். இதுதான் வெள்ளத்துறையோட இன்றைய ஸ்டேட்டஸ்.